என்னுடைய மருமகன் வந்துட்டாரா?
அதோபா
மாமா
என்னை அழைத்தீரென்றால் நான் இல்லாமல் விடுவதற்கு ஒரு வேலை நான் ஏன் இதற்கு முன்னாடி அந்த பஞ்ச பாண்டவர்களை என்ன செய்திருக்க?
பாண்டவரே
என்ன பண்ண?
என்ன செய்த? ஆருமே அதை அனைத்து முடித்து விட்டேன். என்ன இருக்கு? என்னை அடுத்த காலம் இல்லையா?
மாமா பாருங்க பாருங்க.
ஓய்யா
மாமா இருங்க இருங்க இருங்க, என்ன ஆச்சு? ஏன் இவ்வளவு கோபம்?
நாம் இருவரும்
ஆமா உண்மைதான்.
தாசை தேடி கொண்டு வந்தோம். அந்த நேரத்துல ஒரு கேவலப்படுத்துற ஒரு பையன் தோசை இட்லி நாசக்கா நாசக்காவா புளிய டொக்கில் கொண்டு விட்டு கேளியா
என்ன சொன்னா? ஆ ஆ டேய் மாமா அப்படி சொன்னியா?
மகாராஜா, இந்த மூஞ்சி என் வீட்டுக்கு வந்துருவார்.
இந்த மூஞ்சியா மூஞ்சி மட்டும் தனியா வந்துச்சா?
இந்த மூஞ்சியா
இவர் வந்து எப்ப வராதா வரதா சொல்லிட்டு என் பொண்டாட்டி கூப்பிட்டு அடி அடியே
ஆ
என்ன தால
தொடர்பு காட்டியால கேக்குற பாத்தியா?
ஏய், ஆமா,
இந்த
நானும் உன் வீட்டுக்கு வந்தேன்.
நீ வந்தியா என் வீட்டுக்கு?
என்னையா அதிசயமா இருக்கு.
டேய் மாமா வந்தாரு வந்தாரு என்ன பண்ண?
ஏ உடனே மொட்டாடி கூப்பிட்டு என்னடா பையன் சமாச்சாரம்னு கேட்டோம்.
ஆ கேட்டா ஆ போடு.
ஏ உடனே திருப்பி திருப்பி ஓடு, நாலு மரக்காச்சும் உறவை உரலு போட்டு நல்லா ருப்பின்னு அவங்க அம்மா வீட்டுக்கு கொடுத்தாங்களா உரலு.
ஆ எந்த ஊர்ல? ஊர்ல.
ஏ போட்டு ருப்பி எழுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு நூத்தி ஐம்பது எட்டு மேல தலை வாயால போட்டு வச்சு கொட்டா.
சரி
நாலு மரக்காச்சாடா நூத்தி ஐம்பது இட்லி தான் ஆச்சு.
அதுக்கு மேல அவன் சொல்ல மாட்டேன், ஏன் பறக்கிற வச்சு கொட்டினால
ஆ
போச்சு.
உடனே மணி போட்டு பொணக்காட்டி சாத்துரு.
யாரு பணம் கட்டுது?
யோ கேட்டுக்கிறியா?
ஏங்க
மாமா வாட பணம் கட்டுது.
அமர வச்சு
இல்லையா? இட்லியா வெடிப்பாங்க, வேச்சு கொட்டினா பாயா.
ஆனா சுட்டு கொட்டினா இது முன்ன கட்டி உடனே இலையில என்னென்ன வச்சு, ஆனா சுட்டு கொட்டினாங்க.
டேய் சொல்லத்த ஒழுங்கா சொல்லு. ஆ
உடனே இலையில என்னென்ன வச்சு, சட்டி வச்ச, சாம்பார் வச்ச, வடகறி வச்ச, அத்தனை குருமா வச்ச, சேரா வச்ச, ரசம் வச்ச, தயிர் வச்ச, வெண்ணெய் வச்ச, சக்கரை வச்ச.
டேய் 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 டேய்
ஓ ஓ
ஏண்டா
டேய்
இட்லிக்கு
ஆமா
இட்லிக்கு மோர் ரசம் தயிர்
ஏங்க நீ எதை துணி எனக்கு தெரியும் மொத்தம் வச்சு அப்புறம் என்னவா என்ன சட்னி சாம்பார் தான் காலியாக தவிர இட்லி அப்படியே இருக்குது.
துணு.
திரும்பி திரும்பி பாட்டியால வாங்க பாட்டி பாட்டி
எதுக்கு எதுக்கு இந்த வயசுல?
பாட்டி பாட்டி இது சமாச்சாரம் அவங்களாம் பழைய தாளு அவங்களாம் சாப்பிட மாட்டாங்க. மூணு வருஷத்து புளியா தோக்கிறது பாங்கா சட்டில எப்ப எப்ப இலையில வைடானாங்க. அப்படியே வச்ச மகாராஜா கை கட்டணும் தீயா குஞ்சு இந்த வெடிகால எனக்கு சறுக்கு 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 மொத்தத்தையும் கொண்டாருங்க.
என்ன சாப்பிட்டானா? ஆ டேய் மாமா என்ன வராங்க முறை சாப்பிட்டாரு.
ஐயா எனக்கு உள்ள மொத்தம் பண்ணிட்டாருங்க.
டேய்
ஏதா கொட்டினாரு என்ன பண்ணியாடா?
ஐயா சார் ஏதோ ஒன்று துட்டாரு விடு, எப்படியோ முடிச்சுட்டாரு,
ஏதோ டேய் ஏதோ ஒண்ணு துண்டாரா?
எப்படியோ ஒன்று சரி பேசிட்டாருங்க.
டேய் மாமா அவனை விடுங்கள். பாட்டு பாட்டு என்ன மாமா பொண்டாட்டி காட்டுங்க உன் மலரை துடியே மருமகனே ஓடி வந்துட மாமா.
வாடி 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 வாடி. ஆயுசு உலகிலே ஆயுசு உலகிலே.
மருகா துரியோதனா, இந்த உலகத்திலே பெருமையோடு வாழ்ந்திருக்க வேண்டும் ஐயா.
மாமா அப்படியே கட்சம்.
இருந்தாலும் காவலனை விடுத்து அதி விரைவாக அழைத்த காரணம் என்ன
உங்களை எதற்காக வளர்த்தேன் தெரியுமா மாமா?
சொல்லியா மருகா?
என்னுடைய பிள்ளை, அதாவது உங்க பேர பிள்ளை இருக்கிறாரே லட்சணகுமார், இந்த இடத்திலே என்னிடத்திலே கேட்க கூடாத ஒன்று அவனாக வாய் திறந்து கேட்டு விட்டான்.
ஆமா, அது என்னய்யா கேட்க கூடாத வார்த்தை வாய்த்திருந்து கேட்டான்? அது என்ன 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 என்னய்யா?
என்ன கேட்டான் தெரியுமா? அப்பா எனக்கு திருமணத்தை செய்து வைங்கள் என்று வாய் திறந்து கேட்டு விட்டான்.
நீ தயா முட்டாள் செஞ்ச.
அதான் மாமா,
அவன் கேட்க முன்னவே செய்ய வேண்டிய வேலை அது.
நாம பார்த்து அந்த வேலையை நாம் கடமையை தவறிவிட்டோம்.
ஆமா,
அவனாக வாய் திறந்து கேட்டு விட்டான். இனி பொறுமை காப்பதிலே பலனொன்றும் இல்லை.
இல்லை பார்த்து
நல்ல பெண்ணாக பார்த்து மகனுக்கு திருமணத்தை செய்து வைக்கும். ஏன்னா ஒரு பெண் நல்ல பெண்ணா இருக்கணும், நம்ம குடும்பத்துக்கு ஏற்றதா இருக்கணும், நம்ம தகுதி தராதற்கு நிரந்தரம் நிகரானவராக இருக்க வேண்டும்.
ஆமா, ஆ நிகரானவர்.
ஏன்னா அது பேர் பொண்ணா இருக்கணும்.
ஆமாங்க மகாராஜா, உண்மையா அப்படித்தான் இருக்கணும்.
என்னடா சொல்ற? ஆ
நீ என்ன கேட்டு நான் சொல்லிருப்படி. போய் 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 இத்த குந்துக்கார இதுக்கு என்ன தெரியும்? இந்த மூஞ்சிக்கு என்னங்க தெரியும்?
அப்ப என் மகனுக்கு ஏற்ற மணப்பெண்ணு உங்ககிட்ட இருக்குதா?
என்ன கேட்டு இருக்கணும்.
உனக்கு தெரியுமா?
எங்க ஊர்ல நான் தான் புரோகரு.
என்ன
என்ன என்ன புரோகிர?
ஏங்க கல்யாண புரோகருங்க.
என்ன புரோகிரு? ஓ அப்படியா?
ஆமா ஆமா.
சரி, எந்த இடம், எந்த வீடு, எப்பேற்பட்டது பொண்ணு எப்பேற்பட்டது?
ஐயா வீடு.
ஆ ஆமா.
ஏங்க நீ என்ன பணக்கார? உன்னோட பெரிய பணக்காரு.
ஏய் டேய், ஏற்பாடு பண்ணி விடுவோம்.
சிட்டா நீ போ, நீ போ, நான் பேசுறேன். போ போ, குறை குறுக்கு வராத.
என்ன சொன்ன?
ஏங்க போய்
இப்ப என்னவோ சொன்ன, என்ன சொன்ன?
இங்கிலீஷ்ல பேசுறோம், இங்கிலீஷ்ல பேசுறேன் ஐயா.
உக்காருன்னா. ஐயா உன்னை விட பெரிய பணக்காரு,
இந்த நாட்டில என்ன விட பணக்கார இருக்கிறாங்களா?
உன்னை விட பெரிய பணக்காரு. நீ என்ன பிரிச்சாத்து பணக்காரு?
பிசோத்.
என்னவா இது என்ன பங்களா?
ஆஹா, என்னடா மங்கள கண்ணாடி மாளிகை,
ஓ அவங்க இந்த நட்சத்திர பங்களா.
நட்சத்திர மாளிகையா?
என்னவா?
எப்படி?
ஏங்க ஆனா அவங்க வீட்டுக்கு எப்படி தெரியுமா போனோம்?
ஆ எப்படி போனா?
இப்படி குஞ்சு தான் போனோம்.
குனிந்துக்கினே போனோமா?
குஞ்சு தான் போனோங்க.
எல்லார் வீட்டிலும் தலை வாயற்படி சற்று சாய்வார்கள். ஏன்னா தலை வணங்கி போனோம்.
அவங்க ரொம்ப வணங்கி போனோம்.
அது இப்படி போனா பரவாயில்ல, நீ நான் கவுந்துக்கிட்டு போக சொல்றிய?
ஆமா, கீழே குஞ்சு போய் நிமிந்து பார்த்தா தான் தெரியும் நட்சத்திரம் மொத்தம்.
ஓ, வீட்டு உள்ளே நட்சத்திரம் தெரியுமா?
நட்சத்திர பங்களா.
என்னடா அதிசயமா இருக்குது.
ஆமாங்க ஐயா.
சரி, வேற என்ன?
ஆனா அவங்க எங்க தெரியுமா இருப்பாங்க?
எங்க இருப்பாங்க?
ஏரி கரையாண்டா குளத்தங்கரையாண்டா இது போற இடத்துல தான் தங்குவாங்க.
ஏரிக்கரை மேலையும் குளத்தங்கரை மேலையும் இருப்பாங்க.
ஆமாங்க.
டேய் சரி, அதெல்லாம் விடு.
ஐயா உங்ககிட்ட பொண்ணு தான் என்ன சீர்வரிசை செய்வா?
சீதனமா என்ன செய்வாங்க? டேய், எங்க வீட்டுல பொண்ணு நாங்க கொடுத்தோன்னா என்ன டேய் எல்லாமே கொடுப்போம், வண்டி வண்டியா கொடுப்போம்.
ஆமா. ஓ நீ எல்லாமே கொடுப்பு, அவங்க அதிகமா கொடுக்க மாட்டாங்க சீர்வரிசை.
ஆ சீர்வாசியா எதை தான் கொடுப்பாங்க?
ஒரே ஒரு ஊது பெல்ல, ஒரே ஒரு கெடப்பார, ஒரு கத்தி, மேட்ரியே குலோஸ் போ.
ஊரு பெல்ல கடப்பாரு கத்தியா?
ஆமா கத்தி. ஆமாங்க.
எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது. டேய், யாரு சொல்ற நீ?
ஆளு தெரியல. இரல முத்தம் பொண்ணு.
யாரு பொண்ணு?
வேலி வேலி ஐயோ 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 ஐயோ.
அட அப்பாவி, யார் வீட்டுல போய் பொண்ணு சொல்ற?
ஐயோ ஐயோ ஏங்க இருல முத்தம் பண்ணு முத்தம் பண்ணுங்க.
இருல டேய், எப்பேற்பட்ட ராஜா நானு?
ஐயா மகாராஜா என்ன நீனா வேணான்றேனா?
என்னடா ஏ
என் புள்ள கூட தான் பாங்க பால் மாறிச்சு.
பால் பாரிச்சா
உன் புள்ள பண்ணா அதுக்கு என் புள்ளைக்கு அந்த கல்யாணமா?
இப்ப போக்குவரத்து சௌகரியமாக அண்ணாட எலி குஞ்சு கறி தான், எலி குஞ்சு கறி தான், எலி குஞ்சு கறிங்க.
என்ன என்ன கறி? எலி கறி சொல்லாதுண்ணா.
மின்கால பின்கால மொத்தம் என் முள்ள துண்ணுடுவான்.
ஆ
நடுப்பு இருக்கு, அது மட்டும் நான் உரி உரி சாப்பிடுவேன். உனக்கு ஓட்டு எலி குஞ்சு கறியா?
என்னுடைய மருமகளுடைய பெருமை என்ன, போக்கு என்ன?
மாமா, இவன்லாம் கேட்டா இது மாதிரி வீட்டுல தான் சம்மதம் கட்டின கொடுப்பான்.
ஏ ஏ
எனக்கு இருக்கிற சம்மதம் நீங்க சொல்லுங்க.
நான் சொல்றியா?
ஆ
உட்காரியா? அந்த கோபாலன் மகள், அந்த கோபாலன் மகள் சுந்தரியால் இருக்க அந்த கவலை ஏனையா எந்த மருகா சந்தேகத்தில் கொள்ளாதையா.
டேய், இந்த ஆளை கூப்பிடுறது இப்பதான் தப்புன்னு தோணுது.
ஐயா ஐயா
என் பிள்ளைக்கு நல்ல இடத்துல பெண்ணை பார்த்து சொல்லுன்னு சொன்னா
நான் சொன்னதே எவ்வளோ மேலு, நான் சொன்னதே எவ்வளோ மேலு.
அப்ப நீ டேய் நீ சொன்ன அப்ப அவங்க வீட்டுல பொண்ணு சொல்றேன்டா.
அங்க கட்டினா கூட சௌகரியமா இருந்துருக்கலாம். ஐயா
நீ சொன்ன மாதிரி தான் இவர் என்ன சொன்னா பார்த்தாயா?
என்ன
யார் வீட்டுல போய் பொண்ணு கேட்க சொல்றாரு?
என்ன
நந்த கோபாலன் மகள்
சுந்தரியால் இருக்கு அந்த மனக்கவலை என்ன ஐயா?
அந்த கவலை ஏன் ஐயா, சிந்தை நீர் கொள்ளாத ஐயா.
எந்த மருகா எனக்கு வைத்தாச்சுலாகுதுங்க
ஏண்டா ஏண்டா ஏண்டா
யார் வீட்டுல சொல்ற மாமா?
கோபால கண்ணன்
துவாரகாபுரி வாசன் கோபால கண்ணனுடைய மகன்.
அவனுடைய மகன் சுந்தரியை பெண் கேட்கிறது.
அட போ மாமா, ரெண்டாம் கட்ட நகரி.
ஏடா என்னடா
ஐயா.
நம்ம எப்பேற்பட்ட ஆளு?
நம்ம என்ன பேர் அப்பாட்டாக்கரு
அப்பா
அப்பா
பெரிய பெரிய ஆளுங்க,
என்ன அப்பா டக்குரு?
இந்த இங்கிலீஷ்ல எங்கடா போறீங்க நீ?
பெரிய ஆளு, பெரிய ஆளு, பெரிய ஆளு.
நம்ம எப்பேற்பட்ட ஆளு? நம்முடைய குலமா சத்திரிய குலம், அவங்களோ யாதவ குலம்.
சத்திரம் எவ்வளோ எவ்வளோ அங்க போய் அங்க போய் பொண்ணு கிடத்தாரு முன்னா பெண்ணாவா
முதல்ல குலமே ஒத்து போல, அப்புறம் எப்படி குணம் ஒத்து போவோம்?
அட என்னய்யா ஏன்
அது மட்டும் இல்லை மாமா, குலம் ஒத்து போதோ இல்லையோ, ஏன்னா குலம் முன்னாடி கொடுக்க வாங்கல இருந்துதான் இருந்தது.
இல்லையோ இருந்ததுங்க.
அதனால பழைய காலத்து உறவு வாங்குவோம்.
ஆ
சரி, ஒருவேளை பொண்ணு எடுக்கலான்னு போனாலும் அவங்க அப்பா யாரு?
போனாலும்
அந்த பொண்ணோட அப்பா யாரு சொன்ன?
கண்ணாகிறார்.
அவனை பார்த்தாதான் கொஞ்சம் நமக்கு ஆகாது.
ஏன் ஏன்
ஆவாதுங்க,
ஏன்னா அவனுக்கு நமக்கு செட் ஆகல மாமா.
செட் ஆகாது.
ஏன் ஏன்
ஏனென்றால் அவனுக்கு என்ன பார்த்தாவே ஆகல, என்னமோ தெரியல.
என்ன பிடிக்கல
என்ன பார்த்தா அவனுக்கு ஆகல, ஏன் அவனை நல்லவன் எனக்கு மாமா முறையாகணும்
அவர்
ஆமா முறை நினைத்திருந்து சுமந்திர ஒரு நேரத்தில் ஆசைப்பட்டு
அப்படின்னு மனசில் நினைச்சிருந்ததா அவனுடைய தங்கையா மகன் சுபத்திரை ஒரு நேரத்திலே அந்த சுபத்திரை மீது ஆசைப்பட்டேன். இவர்கிட்ட தான் சொன்ன மாமா சுபத்திரை மீது ஆசைப்பட்டுக்கிறேன், அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு காட்டினா.
ஆமாங்க.
இவன் தான் சொன்னாரு, உன் சிறிய தந்தை விதுர மகாராஜா பத்தியா அவரை அனுப்பி பலராம கிட்ட ஒரு தாம்பூலம் வாங்கிக்கணுமா கல்யாணம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல பலராம சக்கரவர்த்தி எனக்கு குரு.
என்ன சொன்னார்? ஆமா விதுர மகாராஜா அனுப்ப அனுப்பி ஒன்பதவன் ஆயினவோ குரு ஐயா கொடுத்துட்டாரு.
அவர் என்ன பண்ணாரு, அவர் போய் காட்டுறதுக்கு தாம்பூலம் கொடுத்துட்டாரு. கல்யாணம் ஆகும்போது நாளைக்கு தான் கல்யாணம்னா நான் என்ன பண்ணேன், ஏன்னா கல்யாணம் அவங்க நாட்டுலன்ட்டாங்க.
நாளைக்கு பொண்ணு வரப்போகுது, என்ன பண்ணு? ஆமாங்க ஐயா.
சரின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை நம்ம அங்கே போனோமேன்ட்டு நல்லா வெள்ளை பட்டு சேட்டு பட்டு வேட்டி பட்டு சேட்டு
போனவன் பட்டு வேச்சு பட்டு சொக்கா மீசெல்லாம் எடுத்துட்டு
எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு. ஆமா மீச நான் சாவு காரியமா பண்ண போற மீச எடுக்கிறதுக்கு.
மீச ட்ரிம் பண்ணிக்கின்னு அழகா
ஆ சரி வர செய்து கொண்டு மாப்பிள்ளை கலையோடு தேரு மீது ஏறி துவாரகாபுரி பட்டினம் போய் சேர்ந்தேன்.
சேர்த்து ஓட்டு கலையோடு துவாரகாபுரி போய் இறங்குது.
அங்க போய் இறங்கினா ஒரு பத்து பொம்பளைங்க குளத்துல ஜலம் இருக்கு வராங்க.
ஆமா ஒன்னா குடிக்கணும். ஓ தண்ணி எடுக்க வராங்க.
நான் வந்து இறங்க பார்த்தோன்னே அவங்க கலா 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 வந்து சிரிக்கிறாங்க.
பார்த்த விடாடி ஏன் மகாராஜா
நான் கூட நினைச்சேன், அடடா நம்ம மாப்பிள்ளை கலையில நம்ம சோக்காகிறோம், நம்மளை பார்த்து பெருமையா சிரிக்கிறாங்களே.
சோக்காக அழகாகிறோம், சிரிக்கிறாங்களே, சிரிப்போடு சின்ன என்ன துரியோதன
நானும் சிரிப்போட நின்னேன். அதுல ரெண்டு பொம்பளைங்க பேசுது, இந்த கிராம்பாரு துரியோதனா பாய் மாதிரி ரெண்டாம் காட்டனா இருப்பான் பழுகுது, ஒண்ணுத்துக்கு ஒண்ணுமே தெரியாம வந்துருக்கிறான் பழுகுது.
ரெண்டாம் காட்டானாங்கிறானு ஒண்ணுமே தெரியல, நம்ம ஊருக்கு வந்துக்கிறானே
இவனா எப்படிதான் இது ஏமாத்துக்காரனா இருப்பான் பழுகுது, ஏமாளியா இருப்பான்னு என்னதுக்கு சொல்றான்னு பார்த்தா, நேற்று தினத்திலே அர்ஜுனானவன் சன்னியாசியா வந்து துரோக அந்த சுபத்திர கல்யாணம் பண்ணிக்கின்னு ஓடி போட்டான்.
ஏமாளியா இருப்பானு. பார்த்தால் அர்ஜுனன் பேட பக்கம் தூக்கி போட்டான் வந்தாரு.
இது தெரியாம இது முன்வாசல்ல வந்து நின்று கிடக்குது.
இது வந்து நின்னு சரி அதை மூஞ்சி பாரு அவிஜாலுக்கு இது என்னது வேணும் நம்ம ஊருக்கு, இது என்னது வேணும் நம்ம ஊருக்கு
யாரு சனி என்ன அப்புறமா தான் தெரியுது, தங்கை சுபத்திரியை அர்ஜுனுக்கு திருமணம் செய்து வைத்ததே அந்த கண்ணன் தானா.
அப்படி நான் சொல்ல அங்க சொல்றேன் பொம்மை. சுமதனிய கண்ணபுரம்
உடனே நேரா போய் பலராம சக்கரவர்த்தி, ஏ மாமா பொண்ணு தர தாமரை மாத்திர உன் தங்கச்சி எனக்கு கொடு அப்படின்னா, யோ இல்லாத பொண்ணு நான் எங்க கொடுக்குறது, உனக்கு பொண்ணு தானே வேணும், உனக்கு இருக்குது பொண்ணு.
பலவாசி மாமா ஆமா ஓ தங்கச்சி கூட எனக்கு நான் எங்க கொடுக்குறது வேணும் பொண்ணு
என்னுடைய பங்காளி பானுகோபன் இருக்கின்றார், அவனுடைய மகள் பானுமதி இருக்கின்றார், அவளை விட தரும்போ அப்படின்னு பானுமதி எனக்கு திருமணம் செஞ்சு வச்சாங்க.
பானுபாபன் பானுமதி போ, அது ஒண்ணா கட்டிக்கு போ. ஏதோ வந்தவெல்லாம் லாபம் கட்டிக்கின்னு போ, வேற என்ன பண்றது?
நானா ஒண்ணுமே இல்லாம ஏன் இங்க கடற்கரை வந்த வரைக்கும் இல்லாம ஏன் நான் அன்று நினைத்தது ஒன்று, எனக்கு கிடைத்தது ஒன்று.
அது ஒண்ணும் கிடையாது. ஐயோ நடந்தது என்ன பண்றது ஐயா?
அன்றே அந்த கண்ணை என்னை ஏமாத்திட்டான்.
அப்பயே கோவம்,
அப்பேற்பட்ட கண்ணன் உறவே வேண்டாடு.
அப்பயே கரெக்டா வச்சிருப்ப.
அப்படி இருக்கிற நான் போய் போய் அவங்க வீட்டுல பொண்ணு எடுக்கணும்.
நியாயம் நியாயத்தையா அன்றைய தினத்துல நான் தான் சொல்லி அனுப்புறேன் அந்த விதுரனை.
எதுக்கு? ஆ, உன்னுடைய வார்த்தை கேட்டுதான் சென்றேன்.
ஆமா, நான் சொன்ன உனக்கு எங்கயா போச்சு புத்தி?
அதானே
திருமணமே அவன் அந்த ஆளுக்கு.
கல்யாணம் ஆகாதாலே
அந்த கல்யாணம் ஆகாத ஆளு பெண்ணு அனுப்புடா.
அது நடக்கவே நடக்கு.
ஆமா, நான் தான் ஏதோ சொல்லிட்டேன் கடமை கேட்கறதுக்கு, நீ அனுப்பலாமா?
ஆஹா, நீ சொல்லதான் அவங்க அமிச்சாங்க. ரெண்டாம் கட்டம் ஏ
அது ஒண்ணு, அது ஒன்றா. இன்றைய தினம் ஏன் நான் அப்படி சொன்ன தெரியுமா?
ஆ, எதற்காக சுந்தரியோட மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டும்?
பாண்டவருக்கு சகாயனாக இருக்கின்றான் கண்ணபிரான்.
ஏனென்றால் அவனிடத்திலே பணபலம் இருக்குது, பணபலம் இருக்குது,
ஆமா ஆமா,
எல்லாம் இருக்குது
திமிர் பலம் இருக்குது,
இருக்குது.
இருக்குதுங்க.
எல்லாம் இருக்குது. ஆனா ஒன்னே ஒண்ணு இல்லை, அதுதான் தெய்வ பலம்.
என்ன அத சொல்லியா?
தெய்வமலம்
இந்த தெய்வ கடாட்சம் நம்ம பக்கம் இல்லைன்னா தான் நம்ம எடுத்து வைக்கிற காரியம் எல்லாமே மொத்த அவதியாவே போய்ங்குது.
தடங்களாகத்தான் நடக்குது.
ஆமா, தெய்வ பலம் வேண்டும்.
ஆகையால அவர் பெண்ணை உன்னுடைய மகளுக்கு கட்டிவிட்டார்.
ஆமா,
மருமக பிள்ளையாகி விடுகிறான் கண்ணபிரானுக்கு உன்னுடைய பிள்ளை.
அடடடடடடடடடே, இப்பதான் புரியுது மாமா எதுக்கு சொன்னாருன்னு.
பஞ்சம் மகாராஜா, மாமா சொன்ன தப்பே இல்லைங்க.
ஏன்னா ஏற்கனவே தங்கையை கொடுத்து பாண்டவருக்கு பரிந்து பேசுறா கண்ணன்.
ஐயா கண்ணபுரம்
ஏன்னா கண்ணங்கிற தெய்வ பலம் கூடி இருக்குது.
கூடி இருக்கிறது.
ஆமா,
ஒருவேளை அவள் மகன் மகளை நம்ம கொண்டாந்துனா இங்க கல்யாணம் பண்ணிட்டுனா தங்கை முக்கியமா இல்ல பொண்ணு முக்கியமா?
ஏ மகள் எட்டாட்டோம்னா கல்யாணம் முடிச்சுட்டோம். பொண்ணு தான் முக்கியம்.
அப்ப பொண்ணுக்காக எங்க வருவான்?
உங்க பக்கம் வந்துருவார்.
அந்த கண்ணனே நம்ம பக்கம் வந்துட்டாங்கன்னா நம்ம இடத்துல தெய்வ பலம் வந்து விடும்.
ஆ பொண்ணை குத்துமா கண்ணை குத்துமா நம்ம பக்கம் வந்துருவார்.
ஆகையால் அவன் வீட்டுல பெண் எடுக்கணும்னு சொல்றது இதுக்கு தானா?
ஆகையால்
எதுதாயா? அது மட்டும் இல்ல, உன்னிடத்துல பணம், அண்ணாவிடத்துல குணம்.
சபாஷ், வேற என்ன? ஆமா,
குணம்
அந்த குணத்திற்கும் பணத்திற்கும் பொருந்தும் பொருந்தும்.
சரியா ஓ
பொருத்தம் சரியாக இருக்கிறது.
ஆமா,
ஆமா,
அப்படின்னா நீ சொல்லலாம், தப்பே கிடையாது.
ஓ சொல்லு சொல்லு.
அப்படியா?
ஆ,
இப்பொழுது துவாரகாபுரி பட்டணம் நீத்தையா?
யார் போனா? இந்த முறை பெண் கேட்க நானே போனேன்றீங்களா? ஏன்?
ஏன் உன் சித்தப்பன் சென்றால் திருமணமாகாதவன், ஆகையாலே உனக்கு திருமணம் நடக்கவில்லை.
ஆமா,
இருந்தாலும் மாற்றி நடந்து விட்டது. இப்பொழுது நீ சென்று பெண் கேட்டால் கண்டிப்பா கொடுத்து விடுவான்.
நானே சென்று. மாமா, நான் தனியாளா போனா கண்ணை இது அதுன்னு சொல்லி சமாதானப்படுத்திடுவான்.
ஆமா,
இப்போதே படை திரட்டி செல்கின்றேன்.
கூட்டு கூட்டு
புறப்படு.
முன்னாடி நான் வர, பின்னாடி நீங்க வாங்க மாமா. நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
வா, வர்றேன் வர்றேன்.
போ, நீ குதிரை மேல போ.
வரட்டுமா?
ஆ, போய் வா மாமா.
ஏ காப்பி ஆச்சா போ, கட்டி கட்டி ஆகுது போ.
கட்டி கட்டியாவா?
நீ வெள்ளம் போட்டு காப்பி தான் சாப்பிடு போ போ, நிக்காத போ.
ஏய், இப்போதே படை திரட்டி துவாரகாபுரி சென்று கன்னடத்திலே பெண் கேட்டு என் மகனுக்கு பிடிக்கிறேன்.
ஐயோ ஆமா போக வேண்டும். முடிச்சிருங்க புறப்படு தோரகாய்.
போலாமா? எங்க போற? போகலாம் பாரி துவாரகாபுரிக்கே. போகலாம் பாரி துவாரகாபுரிக்கே.
போகலாம் பாரி கோபாலா.